வணக்கம், இது manushi channel Parimala Selvi. இப்போ ரீசண்டாக நான் பார்த்த நியூஸில் இரண்டு பெண்களை பற்றிய சம்பவங்கள் பார்த்தேன். அந்த இரண்டு பெண்களும் ரெண்டு பேர்த்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பிரச்சனைகள் தான். ஆனால் அவங்க எடுத்த முடிவுகள் வந்து வித்தியாசமானது. அதை பற்றி கட்டாயமாக ஒரு வீடியோவில் நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, திருமணமான ஒரு பெண் மருத்துவர், எம்பிபிஎஸ் படித்தவங்க, கோல்டு மெடலிஸ்டா. அவங்க வந்து திருமணமாகி சில மாதங்கள்லேயே தற்கொலை முடிவு செய்து எடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, அவங்கள வந்து அவருடைய கணவர் வந்து உதாசீனப்படுத்தினாராம். அதனால இவங்களுக்கு வந்து பயங்கரமான விரக்தி. அப்போ அதை கொஞ்சம் ஏன் இப்படி தன்னை உப உதாசீனப்படுத்துறாரு அப்படின்னு பார்க்குறப்போ அவங்க கண்டுபிடிச்ச விஷயம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்குது. அந்த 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 பெண், திருமணமான பெண் ஜோதீஸ்வரி, அவருடைய கணவர் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாராம். அவருடைய பெயர் யோதீஸ்வரன். அப்போ அவருக்கு பல பெண்களுடன், முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்களுடன் அவர் தொடர்பு கொண்டு இருந்தார் அப்படிங்கிறத வந்து இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அது அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்குனதுனால மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காங்க. கடைசியில வந்து அவங்க இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிருந்திருக்காங்க கருத்து வேறுபாடுனால. சென்னையில ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் இவங்க டாக்டரா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து பெருங்களத்தூர்ல அவங்க சகோதரியினுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க அது பனிரெண்டு மாடி கட்டடம், அடுக்கு மாடி குடியிருப்பு. அங்க போய் அங்க அவங்க அக்கா சகோதரிகிட்ட பேசிட்டு கடைசியில் வீட்டுக்கு வரும்போது மாடிக்கு போய் அவங்க அந்த பனிரெண்டாவது மாடியிலிருந்து கீழே குதிச்சு தற்கொலை செய்திருக்காங்க. இரண்டாவது பெண் யாரு அப்படின்னா, ஒரு தனியார் பள்ளியில வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆசிரியை, இளம்பெண். அவங்களுக்கும் இன்னொரு சென்னை, இவங்களும் சென்னையில தான் வேலை பார்த்துருக்காங்க. அங்கே வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்த, ஐடி கம்பெனியில் வேலை பார்த்த மணிகண்டன்ங்கிறவருக்கும் சில மாதங்களுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்குது தான். இனி திருமணம் வந் நடக்கிறதுக்கு இன்னும் பதினாறு நாட்களே இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மணிகண்டன் என்பவர் வந்து ஏற்கனவே திருமணமானவர் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அது உண்மையான தகவலாக இருந்து இருக்கும் அப்படின்னு தான் அவங்க நம்புறாங்க. இந்த நிலையில அவங்க வந்து அந்த மணிகண்டன், அதாவது தன்னை நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுல அந்த நபர்கிட்ட இருந்து ஃபோன் வரும்போது அவங்க அந்த அந்த காலை அட்டன் பண்ணலையா, அதை துண்டிச்சு விட்டாங்களாம். உடனே அந்த மணிகண்டன் வந்து இவ இவங்க இந்த பெண்ணினுடைய தங்கையை தொடர்பு கொண்டு, உனக்கு அக்கா இப்படியெல்லாம் இது பண்ற, அவளை பேச சொல்லு, ஃபோன் எடுக்க சொல்லு, அப்படி இல்லைனாக்கி நான் அவளை வந்து கேவலப்படுத்துவேன், என்னோடு சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ, திரு இது நிச்சயதார்த்தத்தின் போது எடுத்த ஃபோட்டோ எல்லாம் அவள் பணிபுரியக்கூடிய ஸ்கூல்ல கொண்டு போய் காட்டுவேன், ஆன்லைன்ல எல்லாம் நான் போட்டு அசிங்கப்படுத்துவேங்கிறது மாதிரி அவர் வந்து மிரட்டல், பிளாக்மெயில் பண்ணதாகவும், இந்த பெண் அதனால ரொம்பவே அவங்களுக்கு திடுக்கிடக்கூடிய ஒரு அளவுக்கு போயிருக்காங்க, மிகுந்த மன உளைச்சல். அப்ப இந்த இரண்டு பெண்களையும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பிரச்சனை தான். முதல் நபர் திருமணம், இந்த பெண்ணோட திருமணம் பண்ணியிருக்கிறாரு, ஆனா நிறைய பெண்களுடன் தொடர்புல இருந்திருக்கிறாரு. இரண்டாவது நபர் ஏற்கனவே திருமணம் ஆனவரா இருந்திருக்கிறாரு, இந்த பெண்ணோட திருமணம் செய்யறதுக்காக நிச்சயதார்த்தம் முடிந்த பெண்ணா இருக்கிறாரு. அப்ப இந்த பெண் என்ன செய்திருக்காங்க, இந்த ரெண்டாவது சம்பவத்தில் உள்ள பெண் என்ன செய்திருக்காங்க அப்படின்னு சொன்னா, உடனே அதை வந்து இவருக்கு மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், அவர் மிரட்டல் விட்டது, பிளாக்மெயில் பண்ணது, இதெல்லாம் வச்சு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்காக அவங்க அந்த வழக்கறிஞர்கள் மூலமா கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா மணிகண்டன், இவர் டி நகர், சென்னை டி நகர்ல I T company ஊழியராக வேலை செய்கிறாரு. ஏற்கனவே இவருக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. திருமணம் ஆன பட்சத்தில் அந்த திருமணத்தை மறைச்சி இப்போ ராயபுரம் பகுதியை சேர்ந்த எங்களுடைய கிளைண்ட்டை, எங்களுடைய கிளைண்டினுடைய புகார்தாரனுடைய மனு, அவங்களுடைய மகளை வந்து பார்த்தீங்கன்னா இவர் இது மீண்டும் வந்து பார்த்தா நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காரு. உன்னுடைய அக்காவை என்கிட்ட பேச சொல்லு, உன்னுடைய அக்கா பேசலைன்னா அவ ஒழுங்கா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வேலை செய்ய மாட்டா, அவள் ஸ்கூல் வேலை செய்கிற ஸ்கூல்லெல்லாம் போயிட்டு அவளை அசிங்கப்படுத்திடுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டி இவ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எவ்வளோக்கும் எனக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லா இடத்தையும் பப்ளிக் இஷ்யூ போயிட்டு விடுவேன், இன்டர்நெட்டு இது போல ஆன்லைன்லலாம் போட்டுருவேன், வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தகவலை இப்போ திருமணம் நிச்சயதார்த்தம் ஆனதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு. அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கிளைண்ட் போ எங்கள் கிளைண்ட்டை வச்சு நாங்கள் அட்வொகேட்டுங்கெல்லாம் புகார் பண்ணும்பொழுது அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா woman harassment two ninety six B seventy four seventy nine one eighteen two B S N ஆக்டில் அவர் மேலே இன்றைக்கி எஃப்ஐஆர் இது வழக்கு பதிஞ்சு வழக்கு பதிவு செய்திருக்காங்க.
அப்ப இந்த இரண்டு பிரச்சனைகளுமே ஓரளவுக்கு ஒரே மாதிரி இருக்குது. ஆனா இந்த இரண்டு பெண்கள் எடுத்திருக்க முடிவு வந்து வித்தியாசமானது. ரெண்டு பேருக்குமே அதிர்ச்சி தான். ஏன்னா யாருமே தன்னுடைய கணவர் கெட்டவரா இருப்பாரு அப்படிங்கக்கூடிய ஒரு இதோட போக மாட்டாங்க. நல்லவரா இருப்பாரு, தன்னை ரொம்ப அன்பு செய்யக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு, சுத்தமானவரா இருப்பாரு, இப்படிலாம் தான் நினைச்சிட்டு போவாங்க. பல்வேறு கனவுகளுடன் தான் திருமண வாழ்க்கையில நுழைவாங்க. ஆனா அங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு தகாத ஒரு அல்லது ஒழுக்கம் கெட்ட ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறது அறியும் போது அது நிச்சயமா அவர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்க தான் செய்யும். ஆனா இது ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த பிரச்சனையை, வந்திருக்கக்கூடிய பிரச்சனையை எப்படி சமாளிப்பது, அதுல இந்த இரண்டு பெண்களும் வேறுபட்டு நிற்கிறாங்க. முதல் பெண் வந்து அவங்க எந்த தப்பும் செய்யல, செய் தப்பு செய்தது அந்த ஆண், அவருடைய கணவர். அப்போ அவரு வந்து குற்றவாளி கூண்டுல நிறுத்த வேண்டியது அவங்களுடைய கடமை. அது படித்த பெண், நல்ல புத்தி உள்ள ஒரு பெண்ணா இருந்திருக்காங்க. அப்ப ஏன் அவங்க வந்து ஒரு சட்டப்படி அவருக்கு மேல நடவடிக்கை எடுத்திருக்க முடியாது? ஏன்னா தான் மேல தனக்கு தன் மேல எந்த விதமான தப்பும் இல்லை. அப்போ அப்படி எடுத்திருக்கலாம். எவ்வளவோ சட்டங்கள், அதுக்கான சட்டங்கள்லாம் இருக்குது. இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அது வந்து தவறான முடிவு. ஆனா அதே நேரத்துல இந்த இரண்டாவது பெண், என்ன திருமணம் ஆகலை, இளம் பெண், அவங்க வந்து இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணிருக்கக்கூடிய விதம் வித்தியாசமானது. ஏன்னா இதற்கான தீர்வு, அவன் அந்த ஆள் தப்பு செய்திருக்கிறா அப்படின்னா அவரு அதற்கான தண்டனையை அனுபவிக்கணும், அல்லது அவர் குற்றவாளி கூண்டுல நிறுத்தப்படணும் அப்படிங்கிறதுல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவங்க வந்து இறங்கியிருக்காங்க. அப்போ இந்த இரண்டாவது பெண் தான் மற்ற எல்லா பெண்களுக்கும் ஒரு மாதிரியான ஒரு ரோல் மாடலா இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அரசுல இருந்து பல்வேறு சட்டங்கள் இயற்றப்பட்டு தந்திருக்கிறது வந்து பெண்கள் அந்த சட்டங்களை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போக வேண்டும். அந்த பிரச்சனைக்குள்ளாடியே மூழ்கிடக்கூடாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. ஆனா தீர்வு காண்பதற்கான வழிகள் வேற வேறையா இருக்கலாம். அந்த வழிகளை பயன்படுத்தணும். அது வந்து அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு பெற்றவர்களாக பெண்கள் இருக்கணும். எனவே இது நமக்கு நமக்கும் ஒரு வாழ்க்கைக்கான ஒரு பாடமா இருக்கிறது. பிரச்சனைகள் வந்து எல்லாருக்கும் வாழ்க்கையிலையும் உண்டு, சகஜம்தான் அது. அது பிரச்சனைகள் இல்லாதவங்க யாருமே கிடையாது. ஆனா அதை நம்ம எப்படி சமாளிக்கிறோம், அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம எப்படி வெளிவருகிறோம், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. எனவே வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது பெண்கள் துவண்டு போகாமல் நம் கண் முன்னே இருக்கக்கூடிய வழிகளை, பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை கண்களை திறந்து பார்த்து அதை பயன்படுத்தி வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ வேண்டும். அப்படி வாழக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இந்த உலகத்துல வந்து அதிகமாகிட்டே வரணும். பெண்கள் வந்து கோழைகளாக இருக்கக்கூடாது. தற்கொலை செய்ததுனால அதுக்கு பிறகு எந்த பிரயோஜனமே இல்லை. திருப்பி வேற விதமான கட்டுக்கதைகளை எல்லாம் உண்டாக்குவாங்க. அப்போ பெண்களுடைய பெயரையும் பெண்களுடைய பெற்றோர்களுடைய பெயரும் டேமேஜ் பண்ணதுலேயே குறியா இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் மனசுல வச்சுட்டு நம் வா நம் வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா உரிமையும் பெண்களுக்கு இருக்கிறது. தவறுகள் செய்தவர்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டும். அந்த இதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது. ஐயோ ஆம்பளைல எப்படி காட்டி கொடுக்குது அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அவர்கள் தப்பித்து போவதற்கும் நம்ம வழிவிடக்கூடாது. தவறு செய்பவர்கள் அதுல இருந்து திருந்தி வாழணும். அதுக்கு நம்ம வந்து ஆஹ் திருந்தி வாழ்வதற்கான வழியை நம்ம வந்து அவங்க அவங்களுக்கு ஒரு நிர்பந்தமாக கொடுக்கணும். அப்பதான் அந்த சமூகத்துல ஆண்கள் செய்யக்கூடிய குற்றங்கள் குறையும், பெண்கள் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு நிலையில் வாழ்வதற்கான வழி பிறக்கும். உடனே நீங்க கேட்கலாம், பெண்கள் இப்படியெல்லாம் இல்லையா அப்படின்னு. எல்லார் மத்தியிலையும் இருக்கதான் செய்யறாங்க, ஆண்கள் மத்தியிலையும் இருக்கதான் செய்யறாங்க, பெண்கள் மத்தியிலையும் இருக்கதான் செய்யறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா பெண்கள் இப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஆண்கள் தற்கொலை செய்வது ரொம்ப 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 ரேர். ஆனா பெண்கள் எளிதாக தற்கொலை செய்து தங்களுடைய உயிரையே மாய்த்து கொள்கிறார்கள். அது வந்து தேவையற்ற ஒரு விஷயம். இதை முற்றிலுமாக தவிர்த்து நமக்கு நம் கண்முன்னே இருக்கக்கூடிய, நம்முடைய எதிரில் இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.